ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Asika's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஹெல்த்தியான வெஜ்ஜு பாஸ்தா தான் பார்க்க போகிறோம். வெஜ்ஜு பாஸ்தா எல்லாருக்குமே எப்படி செய்ய தெரியும், இதுவும் நல்லாயிருக்கும். நான் செய்கிற முறையில் நான் எப்படி செய்கிறேங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருள் என்னென்னு கேட்டோம்னா, ஒரு மூணு பெரிய வெங்காயம், ஒரு ஹாஃப் கேப்சிகம், ரெண்டு தக்காளி, ஒரு ரெண்டு கேரட்டு, ஒரு மூணு பீன்ஸு. அதை ஃபுல்லாகவே கட் பண்ணி வச்சிடணும். கட் பண்ணி வச்சுட்டு பாஸ்தாவை எடுத்து உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எண்ணெய் ஊற்றி வடித்து எடுத்து வச்சிடணும் வேக வச்சு. அப்புறம் நம்ம பேனை காய வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிடணும். எண்ணெய் நல்லா காஞ்சிரட்டும். தேவையான அளவுன்னு சொல்லும் போது ஒரு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதுக்கு வந்து நான் பாஸ்தா வந்து ஒரு கா அதாவது ஒரு கால் கிலோன்னு சொன்னால் கால் கிலோன்னு கொஞ்சம் கூட போட்டுட்டு அதோடு சேர்த்து நான் செய்ய போகிறேன். இப்போ அதுக்கு தேவையான பொருளை வந்து அந்த எண்ணெயில் போட்டு வதக்கணும். ஃபஸ்ட்டு எப்போயுமே கேப்சிகத்தை வந்து நம்ம போடும்போது அதோடைய ஸ்மெல் வந்து நல்லாவே அந்த எண்ணெயில் வந்து கிடைக்கும், இன்னும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ கேப்சிகத்தையும் வெங்காயத்தையும் ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிடணும். ஓரளவு வதங்கி வரையிலேயே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பீன்ஸு கேரட்டையும் போட்டு அதில் வதக்கிட வேண்டியதுதான். இப்போ பீன்ஸ் அண்ட் கேரட்டையும் போட்டாச்சு. போட்டு இப்போ நல்லாவே வதக்கணும். இப்போ நல்லாவே வதங்கி வருது. இப்போ ஓரளவு வதங்கி வரையிலேயே இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிடணும். சோயா சாஸ் சேர்த்த உடனே கொஞ்சம் கலர் சேஞ்சஸ் ஆகும். அந்த கலர் சேஞ்சஸ் தான் வந்து பசங்களை வந்து அட்ராக்டிவாக வந்து கொஞ்சம் இழுக்கும். ஸோ அதனால் அந்த சோயா சாஸ் ஊற்றிட்டு இப்போ வதக்கிக்கணும். இப்போ ஓரளவு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி இதோடு சேர்த்து வதக்கணும். இப்போ நம்ம வந்து இது ஃபுல்லாகவே மிக்ஸ் ஆயிடுச்சு. மிக்ஸ் ஆனோடனே நம்ம தக்காளி அதில் சேர்த்துட வேண்டியதான். இப்போ தக்காளி அதில் சேர்த்துட்டு தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பை போட்டு ச வதக்கணும். இப்போ வந்து தக்காளியை வந்து அந்த வெங்காயத்தோடு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ண பிறகு நம்மளுடைய தக்காளி வதங்குறதுக்கு ஓரளவு கம்மியாக, அதாவது ரொம்ப வேணாம், இப்போதைக்கு ஃபஸ்ட்டு வந்து கம்மியாக வைங்க. ஏன்னு கேட்டால் ஆல்ரெடி வந்து நம்ம பாஸ்தாவில் உப்பு போட்டு தான் வடித்து வச்சுருக்கோம். ஸோ அதனால் இதில் உப்பு வந்து கம்மியாகவே போட்டுக்க வேண்டியதான். போட்டுட்டு சேர்த்து வதக்கணும்.
இப்போ தக்காளி உப்பு எல்லாமே சேர்ந்து வதங்குற அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு இப்போ தேவையான அளவுக்கு இதில் மசாலாலாம் ஆட் பண்ணிட வேண்டியதான். இப்போ என்னென்ன மசாலா இதில் ஆட் பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு வந்து இதில் நான் வந்து மட்டன் மசாலா தான், பிரியாணி மசாலா சேர்க்க போகிறேன். ஆக்சுவலாக அதில் மட்டன் மசாலா சேர்த்தாலும் சூப்பராக இருக்கும். நான் வந்து இதில் வந்து மட்டன் பிரியாணி மசாலா வந்து சேர்க்குறேன். பிரியாணி மசாலா சேர்த்துட்டு நல்லாவே வதக்கணும். இந்த பிரியாணி மசாலா சேர்க்கும் போது அந்த ஸ்மெல்லு ஃபுல்லாகவே வந்து பிரியாணி இருக்கிற மாதிரியே இருக்கும். அந்த ப வீட்டில் எல்லாமே வரும்போது பிரியாணியா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஸ்மெல்லாக இருக்கும். அதுக்கடுத்து இதில் ரொம்ப வந்து இம்பார்ட்டண்டான மசாலா என்னென்னா மேகியுடைய த்ரீ இன் ஒன் மசாலா. இந்த மேகியுடைய த்ரீ இன் ஒன் மசாலா சேர்க்கும் போது அந்த பசங்களுக்கு அந்த கடையில் வாங்கி சாப்பிட்ற அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். ஸோ அதுக்காக அந்த மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து மசாலா, தக்காளி, வெங்காயம், கேப்சிகம், பீ பீன்ஸு, கேரட்டு இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கிட்டு இப்போ இதோட நம்ம என்ன பண்ணிடணும்னா, நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்த பாஸ்தாவையும் அதில் கொட்டிடணும். பாஸ்தாவையும் அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்தோம்னா நம்மளுடைய வெஜ்ஜு பாஸ்தா ரெடி ஆயிரும். இப்போ நம்மளுடைய பாஸ்தா வடிச்சிட்டு வடித்து எடுத்து வச்சதை அந்த மசாலாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், அந்த கலரை பார்க்கும் போதே நமக்கு வந்து சாப்பிடணும்னு தோணுது. அந்த அளவுக்கு வந்து அட்ராக்டிவ் அந்த கலர் எல்லாமே பார்க்கும்போது மட்டும் இல்லை, டேஸ்ட்டுமே பயங்கரமாக இருந்துச்சு. இன்ஷால்லா நீங்களும் இதே மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறதையும் நம்ம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்மளுடைய மசாலாவை வந்து அந்த வெஜ்ஜு வெஜ்ஜு மசாலா வந்து பாஸ்தாவோட வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லாவே பாஸ்தாவோட மிக்ஸ் ஆகுது. இது வந்து நம்ம ஏன் பாஸ்தாவோட மிக்ஸ் ஆன உடனே நம்ம வந்து விட்டுறக்கூடாது. கொஞ்சம் அந்த தண்ணி வற்றுற அளவுக்கு மிக்ஸ் ஆன பிறகு எடுத்து தட்டில் போட்டு பசங்களை சர்வ் பண்ணோம்னா பசங்க விரும்பி சாப்பிட்டாங்க. டேஸ்ட்டு வைஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இன்ஷால்லா நீங்களும் இதே மாதிரி ஒரு ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.